டங்ஸ்டன் கனிம சுரங்கம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து மேலூரில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. போராட்ட களத்தில் அமைச்சர் மூர்த்தி பேசி வருவதை தற்பொழுது பார்ப்போம்.
இது ஒரு காலத்திலையும் ஏதோ தயவு செய்து இன்னைக்கு விவசாய சங்கம் செய்யறோம், வணிகர் சங்கம் செய்யறோம், நாளைக்கு இது செய்யறதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. ஒட்டு மொத்தமா நீங்க சொல்றீங்கன்னா பல லட்சம் பேர் கலந்து இதுக்கு பண்றதுக்கு ரெடியா தான் இருக்கு, ஆணும் பொண்ணும் எல்லா பேரும். ஆனா இது ஒரு முடிவெடுத்து இன்னைக்கு வந்து தமிழ்நாடு சர்க்காரு அதை அனுமதிக்க முடியாதுன்னு ஒரு வார்த்தையில சொல்லிருச்சு. இப்ப அண்ணன் வந்து சட்டமன்றம் நடக்கிறப்ப இதுக்கு எங்களுக்கு அந்த தீர்மானத்தை போடணும்னு சொல்றாங்க. அதையும் முதலமைச்சருடைய கவனத்துக்கு கட்டாயம் கொண்டு போறோம். சட்டமன்ற உறுப்பினர் இப்ப நாங்கள் வரையில பேசிட்டு வந்தோம். அப்ப நீயும் வா, உங்க கட்சி தலைவரும் நான் எல்லாத்துக்கும் பேசுவோம், எல்லாருமா பேசி ஒரு மனதாக இந்த தீர்மானத்தை நிறைவேற்றுறதுக்கு எல்லாம் முடிவு பண்ணி செய்வோம்னு சொல்லியாச்சு. வேற என்ன அண்ணன் சொல்லணும்னு சொல்லுங்க, நீங்க சொல்றான். கூடும்போதுதான் நிறைவேற்ற முடியும்.
பிசினஸ் ஆரம்பிக்க இடமெல்லாம் இல்லைன்னு சாக்கு போக்கு சொல்லாதீங்க. இங்க ஒருத்தர் வீட்லயே டெரகோட்டா பிசினஸ் செஞ்சு வருஷம் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறார். எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
இப்பவே அறிக்கை ஏ பெரிய நீ உன மாதிரி இல்ல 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 இருப்பா இருப்பா இல்ல இல்ல கோச்சுக்கிறாங்க. மேலூர்ல இப்படித்தான் யாராவது ஆளுக்கு ஒரு ஒன்ன பேசி விட்டு என்னத்தாவது அமைதி. இங்க பாருங்க ஒரு தீர்மானம். எப்பா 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 தயவு செய்து இல்ல இல்ல யாராவது ஒண்ணு ரெண்டு பேரும் நான் நிறைவேற்றலடா நான் வைக்கிறேன், அதுதான் நிறைவேற்றியாச்சு. அப்புறம் என்ன நிறைவேற்றலைன்னா என்ன அர்த்தம்? நிறைவேற்றியாச்சு. நம்ம யாரு ஒண்ணும் இல்ல, நீங்க எடுக்கிற முடிவுக்கு 100% அரசு உறுதுணையா இருக்கும். வேற என்ன சொல்றீங்க? மேலூர் மக்கள் என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அதுக்கு அரசு 100% உறுதுணையா இருக்கும். அது அந்த தொழிற்சாலை நம்ம மேலூருக்கு வராது. வர்றதுக்கான உத்தரவாதத்தை அரசு செய்ய சொல்லி அரசு மூலமா தான் நான் வந்திருக்கிறேன். அதுல ஒன்றும் மாற்று கருத்துல சொல்ல சொல்லியிருக்காங்க. சங்கத்து சார்புடைய இங்க இருக்கிறவங்க எல்லாம் 4 மணிக்கு கலெக்டர் கூப்பிட்டு விட்டுருக்காங்க. அங்க நீங்க தீர்மானத்தையும் பார்த்துக்க, இங்கேயும் வந்துக்கிறோம். எல்லாத்தையும் வச்சு சாயந்தரம் 4 மணிக்கு உங்க முடிவை தெரிஞ்சுக்க. முடிவும் அதை முடிவை தெரிஞ்சுக்கிறதில்ல, முடிவை காமிச்சிடுறோம். அதுக்கு முன்னால சிஎம் அறிவிச்ச காப்பியும் போட்ட காப்பியும் கொடுத்துடுறோம். வேற என்ன அரசு செய்யணும்னு நினைக்கிறீங்க? இல்ல அது நம்ம வச்சுக்கிறோம்ப்பா, அதுல என்ன மாற்று கருத்து இருக்கு? ஏப்பா அதுல என்ன மாற்று கருத்து இருக்கு? ஐயோ அதை வைங்க, அதை யார் வேணாம்னா இது முக்கியம். இதை போய் இணைக்காதீங்கப்பா. அது நம்மளா இல்ல இல்ல, தயவு செய்து அதனால இந்த உண்ணாவிரதத்தை இதோட முடிச்சுக்கோங்க. ஆர்ப்பாட்டத்தையும் வேணாம், கடையும் திறக்க சொல்லுங்க. அதுக்கு மேல என்ன வந்தாலும் ஒட்டுமொத்தம் வராது. என்ன வந்தாலும் இல்ல வராது, அதோட நிப்பாட்டிக்கங்க. ஃபர்தரா நம்ம எந்த முடிவும் இல்லை. அரசு மூலியமா கேட்கறது இப்ப சாயந்தரம் 4 மணிக்கு நம்ம முக்கியமான ஆளுகள்லாம் கலெக்டர்கிட்ட வாங்க, அதையும் தெரிஞ்சுக்கோங்க, அரசு தெரிஞ்சுக்குவோம். 9ஆம் தேதி சட்டமன்றம் ஆரம்பிச்சோம்னா அன்னைக்கு நானும் தம்பி மத்த.
டங்ஸ்டன் கனிம சுரங்கம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து மேலூரில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகின்றது. இந்த போராட்ட களத்தில் அமைச்சர் மூர்த்தி பேசிய காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.